இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் சிறந்த ஜோடியாக வந்து முத்து மீனா தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் மேலதாளத்துடன் வந்து என்ட்ரி கொடுக்கிறார்கள். முத்து பிறகு முத்து மற்றும் அவரது நண்பர்கள் வந்து குத்தாட்டம் போட்டு கொண்டாடுகின்றார்கள். ஸ்ருதியும் ரவியும் கூட சேர்ந்து வந்து வெஸ்டர்ன் வாசிக்க என்று சொல்லி அவர்களும் வந்து டான்ஸ் ஆட விஜயா வந்து கடுப்பாகிறார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜயா வந்து நைசாக்கு கிளம்ப அண்ணாமலை நிறுத்தி ஆராத்தி வந்து எடுக்க சொல்கிறார். விஜயா வந்து ஸ்ருதியை எடுக்க சொல்ல நீங்கள் எடுங்க அதுதான் நல்லா இருக்கும் என்று சொல்லி சொல்கிறாராம். ஆராத்தி வந்து முடிந்த பிறகு மீனாவின் அம்மா வந்து கிளம்பி விட எல்லோருமே வந்து மேலே வருகிறார்கள். நீங்கள் ஏன் ஜெயிக்கல் என்று கேட்டு மனோஜ் ரோஹிணியை வந்து விளக்கம் கொடுக்கிறார். மீனா முத்தும் வந்து சந்தோஷமாக பேசி கொண்டிருக்க விஜயா பழமொழி சொல்லி நக்கல் அடிக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனா முத்தும் சந்தோஷமாக வந்து பேசி கொண்டிருக்க விஜயா வந்து பழமொழி சொல்லி நக்கல் அடிக்கிறார். இத்தனை நாளாக நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இதுதான் எங்களுடைய சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி முத்து பெருமையாக பேசுகிறாராம். முத்து அண்ணாமலையிடம் வந்து நான் இவ்வளவு காசு ஒரு நாளில் சம்பாதிச்சது இல்லை என்று சொல்லி கொண்டிருக்க இது உனக்கு நேர்மையாகத்தான் பரிசு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாராம். நான் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் மீனா மட்டும்தான், தூங்காமல் என்ன கேட்பாங்க என்று யோசித்து பேசி கொண்டிருந்தோம் என்று சொல்ல விஜயா ரோஹிணியிடம் நீங்கள் நைட் எல்லாம் எதுவும் ரெடி ஆகலையா என்று கேட்க தூங்கி விட்டோம் என்று சொல்ல நல்லா தூங்கினீங்க என்று விஜயா சொல்கிறார். மனோஜ் வந்து படிப்பறிவு இல்லாதவர்களுக்கும் பொருத்தம் இல்லாதவர்களுக்குத்தான் இந்த பரிசை கொடுக்கிறார்கள் என்று நக்கலாக பேச முத்து படிப்பு தேவையில்லை மனசு பொருந்தி இருந்தால் போதும் என்று சொல்கிறார். அண்ணாமலையிடம் வந்து பணத்தை கொடுத்து சந்தோஷமாக பேசுகிறார் முத்து. அண்ணாமலை முத்துவிடம் சொன்னது என்ன, விஜயாவிற்கு வரும் சந்தேகம் என்ன என்று அடுத்த எபிசோட் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம்.